இன்றைய மன்னா ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டு. ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதான நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். இங்கு கர்த்தர் சமாதானத்தை குறித்து பேசுகிறார். சமாதானத்தை ஒரு நதியைப் போல கர்த்தர் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். கர்த்தரிடத்திலிருந்து வருகிற இந்த நதியானது என்றென்றைக்கும் வற்றாத ஒரு நதி. அது சமாதானம் என்கிற ஒரு நதியை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். அதற்கு ஒன்றே ஒன்று சொல்லுகிறார், என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும்போது, கர்த்தர் சொல்லுவதை நாம் செய்யும் போது கர்த்தருடைய சமாதானம் நதியை போல உங்களை சூழ்ந்திருக்கும். ஆகவே இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியது, உம்முடைய கற்பனைகளை நான் கை கொள்ள எனக்கு கிருபை தாரும். கர்த்தருடைய கற்பனைகள், பிரதான கற்பனைகள் ரெண்டு. உன் தேவனாய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூறுவாயாக. இரண்டாவது கற்பனை இதற்கு ஒப்பானது என்ன என்று சொல்லப்படுகிறது என்றால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல உன் அயலானிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதை நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய சமாதானம் ஒரு நதியை போல நம்முடைய வாழ்க்கையில இருக்கும். கர்த்தர் தம்முடைய சமாதானத்தை உங்களுக்கு நதியை போல கொடுக்க விரும்புகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறங்க நல்ல ஆண்டவரே, நாங்கள் உங்களை முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு முழு ஆத்மாவோடு முழு சிந்தையோடு அன்பு கூற எங்களுக்கு கிருபை தாரும். நீர் என்ன சொல்லுகிறீரோ அதை கைக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ள கிருபை தாரும். ஆசீர்வதியும். நீர் வழி நடத்தி இந்த நாளை உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். உம்முடைய சமாதான ஒரு நதியை போல சொல்லிருக்கட்டும். ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.